கோவை சொக்கம்புதூர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் கோவை மாநகர் மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் தலைமையில் சொக்கம்புதூர் மயானம் அருகில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு ஒன்று வழங்கப்பட்டது. மனுவில் கோவை சொக்கம்புதூர் பகுதியில் இந்துக்களை புதைப்பதற்காகவும் எரிப்பதற்காகவும் நீண்ட வருட பயன்பாடாக மயானம் இருந்து வருவதாகவும், அதன் அருகில் சுற்றிலும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இந்த இடத்தில் கோவை மாநகராட்சி அனுமதி பெற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க மயானத்தின் மையப்பகுதியில் வேலை நடந்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இதே பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் தனியார் பள்ளி ஒன்றும் செயல்பட்டு வரும் நிலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இங்கே ஏற்பட்டால் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பேராபத்தாக முடியும். எதிர்காலத்தில் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்தினால் நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு ஏற்படுவதோடு பெரிய அளவில் சுகாதார சீர்கேடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அப்பகுதியில் வாழும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை மாற்று இடத்தில் அமைக்குமாறு கேட்டுக்கொள்வதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியரிடம் மனுவை வழங்கும் பொழுது இந்து முன்னணி மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் சதீஷ், கோவை கோட்ட பொதுச் செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால், கோட்ட மாவட்ட தலைவர் தசரதன் மற்றும் மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கோயம்புத்தூர் சொக்கம்புதூர் பகுதிகளில் அங்கே இந்துக்கள் மயானம் பல ஆண்டுகாலமாக செயல்பட்டு வருது. மயானத்தை அழிக்கும் நோக்கில் அங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமானது அந்த மயானத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமித்து அது வேலை நடந்துகிட்ருக்குது. முழுக்க முழுக்க பக்கத்திலே ஒரு ஸ்கூலும் இருக்குது. இந்த கழிவுநீர் தொட்டினால் நோய் தொற்று அபாயம் அந்த பகுதி மக்களுக்கும் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு வரக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கும் இருக்குது. அதனால் நம்ம திட்டமிட்டு ஏதோ தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்களை சின்னது பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க, மாறா இடமாற்றம் பண்ணிகிட்ருக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய மயானம் அதிகரிச்சிட்டு இருக்குது. ஏதோ அரசு ஏதோ திட்டமிட்டு நடத்துதா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்குது. அதனால் இந்த நோய் தொற்றுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றப்படணும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
சார், ஏற்கனவே மின்மயானம் சரியான முறையில் மயானங்கள்லாம் பராமரிப்பே கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம அரசு மீதே ஒரு குற்றச்சாட்டை முன்ன வைக்கிறோமே, நம்மள தான் சார்.
மயானங்களை பராமரிக்கிறது அரசாங்கம் தான், கார்ப்பரேஷன் தானே.
ம்.
அப்போ கார்ப்பரேஷன் தானே குறையாதுல்ல, கார்ப்பரேஷன் வேலை செய்யலைன்னு தான் அர்த்தம். அப்போ இந்துக்களுடைய சுடுகாடை திட்டமிட்டு ஏதோ கபலீகரம் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.